சொல்லுங்க, கேளுங்க.
இல்ல, நாடா நாடாளுமன்றத்துல இப்ப நேற்று அம்பேத்கர் விஷயம் விஸ்வரூபம் எடுத்துச்சு.
என்ன?
இன்னைக்கு நாடாளுமன்றத்துல பாஜக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அம்பேத்கர் அவமதிச்சது வந்து காங்கிரஸ் ஆட்சியில தான், பாரத் ரத்னா விருது நாங்க தான் கொடுத்தோம்னு சொல்றாங்க.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அம்பேத்கர் வந்து பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை வேண்டும் என்கின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார். ஆனால் அன்றைக்கு அதுக்கு ஆதரவு கிடைக்கவில்லை. ஆனால் அவர் சொன்னார், எனக்கு பின்னாலே அந்த சட்டம் நிச்சயமாக நிறைவேறும் என்று சொன்னார். தலைவர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை உண்டு என்கின்ற சட்டத்தை நிறைவேற்றினார்கள். அதற்கு பிறகு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒம்பது ரெண்டு தடவும் பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சிக்கு வந்தது. அவங்க பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை உண்டு என்கின்ற அம்பேத்கருடைய சட்டத்தை நிறைவேற்றவில்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் மாண்புமிகு மன்மோகன் சிங் அவர்களுடைய தலைமையிலான யூபிஏ ஒன்றில் தான் பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை உண்டு என்கின்ற சட்டம் நிறைவேற்றப்பட்டது. எனவே அம்பேத்கருடைய லட்சியங்களை கொள்கைகளை நிறைவேற்றுகிற அரசு காங்கிரஸ் அரசாகத்தான் மத்தியில் இருந்திருக்கிறதே தவிர பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு கிடையாது. மதசார்பற்ற என்கின்ற வார்த்தையை அன்றைக்கு நம்முடைய பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் சேர்க்க வேண்டும் என்று சொன்னவுடன் அதை சேர்த்தது காங்கிரஸ் கட்சி தான். அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி மட்டும் இருந்திருந்தால் அந்த மதசார்பற்ற என்கிற வார்த்தையே நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்திலே சேர்க்க விட்டிருக்க மாட்டார்கள். இன்றைக்கு கூட அவர்களுடைய நோக்கம் அந்த மதசார்பற்ற என்பதை எடுக்க வேண்டும் என்பதுதான். எனவே காங்கிரஸ் கட்சி அவமதித்து விட்டது என்று சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. அவர்கள்தான் அவருக்குரிய மரியாதை கொடுத்தார்கள். தொடர்ந்து திராவிட இயக்கங்கள் பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை முன்னிலைப்படுத்திய இயக்கங்கள் திராவிட இயக்கங்கள். அது இந்தியா முழுவதும் எடுத்துச் செல்லப்பட்டது.
இல்ல, அவருக்கு ஒரு பாரத ரத்னா விருது நாங்க தானே கொடுத்தோம்னு கேக்குறாங்க. ஒரு குடியரசுத் தலைவரை வந்து அஹ், பழங்குடியினரை கொண்டு வந்திருக்கோம், ஏற்கனவே பட்டியலின மக்களை கொண்டு வந்திருக்கோம், ஒரு இஸ்லாமியரை ஜனாதிபதி ஆக்கணும் அப்படிலாம் சொல்றாங்க.
இஸ்லாமியரை காங்கிரஸ் தான் ஜனாதிபதி ஆக்கியிருக்கு.
அமித்ஷாவோட விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
அமித்
அமித்ஷா அமித்ஷா விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
அவர் வந்து அதாவது மனிதன் வந்து நிதானம் இழந்து விட்டால் எதை வேணாலும் பேச முடியும். அது மாதிரி ஆத்திரத்தில் அவர் பேசிய பேச்சுக்கள் என்பது அவருடைய பேச்சின் வெளிப்பாட்டிலேயே தெரியும். எனவே அவர் சொல்றார், என்னுடைய ஒரு வரியை மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, மற்றதெல்லாம் பார்க்கவில்லை என்று சொல்லி அந்த ஒரு வரியில் இருக்கிறதே எல்லாவற்றுக்கும் பொருத்தமானத ஒன்றாக அமைந்திருக்கிறது.
சார், காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சியை தான் நாங்க வந்து குற்றம் சாட்டினோம் சார்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து
காங்கிரஸ் கட்சியை தான் நாங்கள் குற்றம் சாட்டினோம். இது வந்து அம்பேத்கர் நாங்கள் வந்து இழிவுபடுத்தல, அவங்க அந்த திருத்தி வந்து கூறுறாங்க, அவங்க மேல சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படுங்கிற மாதிரி அமித்ஷா தரப்புல சொல்றாங்க. அதை நம்ம சார் காங்கிரஸை நம்ம வந்து அம்பேத்கர் அம்பேத்கரை வந்து காங்கிரஸ் எந்த அளவுக்கு இழிவுபடுத்திருக்காங்க இதெல்லாம் நான் சுட்டி காட்டி பேசுறேனே தவிர அம்பேத்கரை நான் இழிவுபடுத்தல, என்னோட த கருத்தை வந்து தவறா வந்து திரிச்சு பேசுறாங்க.
என்ன காங்கிரஸ்? அது நீங்களா இப்போ வந்து கற்பனையாக வச்சுக்கிட்டு அதுக்கு பின்னால் இட்டுக்கட்டு சொல்கிறது. முதல்ல வந்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை சப்போர்ட் பண்ணி மாற்றுறதுக்காக டைவர்ட் பண்ணுறது கலையை வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு கைவந்த கலை. எந்த ஒரு பிரச்சனையும் உடனே திசை திருப்பி விட பார்ப்பாங்க. அது மாதிரி தான் இதுவே தவிர அவர்கள் அவ அவர்கள் அவமரியாதைப்படுத்தியது அண்ணல் அம்பேத்கரைத்தான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன் இந்த டாபிக் அவர் எடுக்கணும்? அவர் எடுத்ததனுடைய நோக்கமே இதுதானே.
அதைத்தான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் கண்டித்து கொண்டிருக்கிறோம்.
இல்ல, வழக்கு போட்டிருக்காங்க காங்கிரஸ் உறுப்பினர்கள் மேல வழக்கு போட்டிருக்காங்க. இது வந்து சட்ட அந்த நகலை கிழிச்சு கிழிச்சு எறிஞ்சிட்டதா சொல்லி வழக்கு போட்டிருக்காங்க சார்.
என்ன
காங்கிரஸ் உறுப்பினர்கள் வழக்கு போட்டிருக்காங்க, நாடாளுமன்றத்தில் கிழிச்சு வீசிட்டாங்க அமித்ஷா கருத்து.
சார், அந்த கிழிச்சி வீசினது இதுங்கிறதெல்லாம் கோர்ட்டில் போய் பார்த்துக்கலாம். அது கோர்ட்டுக்கு போயிருக்க வழக்கு போட்டிருக்காங்கன்னா கோர்ட்டுக்கு போகும் பார்ப்போம். அல்லது இவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா நடவடிக்கை எடுத்ததுக்கு பிறகு என்ன விளைவுகள் என்பதை பார்ப்போம். அதனால் அதை பற்றி இப்போது பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ஒரே நாடு ஒரே தேர்தல்னால செலவினங்கள் குறையும் அப்படிங்கிறாங்க மத்திய அரசு பொறுத்த வரைக்கும்.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இந்தியா குடியரசான ஆண்டு. அப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்தியா முழுவதும் ஒரே நேரத்தில் பாராளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் தேர்தல் கொண்டு வரப்பட்டது. ஆனால் தொடர்ந்து அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கையை நம்மால் அமுல்படுத்த முடிந்ததா? முடியலை. ஏன்னா திடீர்னு மத்திய அரசு கலைக்கப்படுகின்றது, மாநில அரசு கலைக்கப்படுகிறது. அங்கே இடைத்தேர்தல் வருகிற பொழுது குறுகிய கால ஆயுசு கொடுக்க முடியாது. ஐந்தாண்டு காலம் என்பது அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கின்றது. எனவே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஐந்தாண்டு காலத்துக்கு ஒரு பொது தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு ஐந்தாண்டு காலம் இருக்க வேண்டும். இடையில வந்து அந்த ஆட்சி கவிழ்ந்தால் அதற்கு நாம் பொறுப்பல்ல. அதே போல தான் நீங்கள் வந்து ஒன்றிய அரசு வந்து தொண்ணூற்றி எட்டில் கவுந்துச்சு, தொண்ணூற்றி ஒம்போதில் கவுந்துச்சு, தொண்ணூற்றி ஆறில் ஆட்சிக்கு வந்தாங்க, அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்று இப்படி தொடர்ந்து வர்ற போது அந்த ஒவ்வொரு வருடத்துக்கு தேர்தல் நடத்தி தான் இருக்குமே தவிர ஐந்தாண்டு காலத்துக்கெல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கல, எல்லா மாநிலத்தோடும் சேர்த்து வைக்கணும்னு இல்லை. எனவே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஆரம்பத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட போதே அது தொடர்ந்து வருகின்ற பொழுது அது தோல்வியை கண்டிருக்கிற ஒரு கொள்கை. எனவே அந்த ஒரே நாடு ஒரே கொள்கை ஒரே தேர்தல் என்கிற கொள்கை இந்தியாவுக்கு சாத்தியமில்லை. ஏன்னா உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று சொன்னால் அது இந்தியா தான். எனவே இந்தியாவுக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கை என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது. அந்த ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் ஐந்தாண்டுகள் நீடிக்க வேண்டும், அதுதான் சட்டம்.
சார்,
சார், புத்தக புத்தக வெளியீட்டு விழாவில் புத்தக வெளியீட்டு விழாவில் திமுக விமர்சித்த விஜய் மீது நம்ம வந்து பாஜக டீம்னு சொல்லி சொன்னோம்.
அதிமுக
என்னன்னு
புத்தக வெளியீட்டு விழாவில் திமுக விமர்சித்த விஜய் வந்து பாஜக டீம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த நிலையில வந்து நேற்று அம்பேத்கர் பேசுகிற பேச்சுக்கு வந்து அமித்ஷாவுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு விஜய். இது எப்படி சார் பார்க்கணும்?
அதாவது சி டீம்ங்கிறது ஒரு ஸ்லீப்பர் செல் மாதிரி, A team B team, C டீம்ங்கிறது sleeper செல். அப்பப்போ என்ன எஜமானர் கட்டளை இடுகிறாரோ அதை மட்டும் நிறைவேற்றிவிட்டு மற்ற போது சாதாரணமாக நடந்து கொள்வார்கள். அதனால் இவர்கள் ஸ்லீப்பர் செல்லு. அந்த ஸ்லீப்பர் செல் எப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் வருதோ அப்போ மட்டும் ஆக்ட் பண்ணுவாங்க. மற்ற நேரத்தில் அவங்க நார்மலாக இருப்பாங்க.
சார் நாடாளுமன்ற
ஆமாம்
இல்ல, அவர் இல்ல ஒரு நிமிஷம், அவருக்கு எதிராக
நாடாளுமன்றத்துல வந்து எதிர்கட்சிகள் எதிர்கட்சிகள் வந்து அதானி மீது வந்து வழக்கு தொடரணும்னு சொல்லி போராட்டம் நடத்திய நிலையில அம்பேத்கர் பேச்சை வந்து அமித்ஷா பேசின வந்து திசை திருப்பும் செய்யணும்னு சொல்லி நடுநிலையாளர்கள் கூறுறாங்க. அது உண்மையா?
ஆமாங்க, நாடாளுமன்றத்தில் வந்து அவங்க அம்பேத்கரை பற்றி பேசி எல்லாத்தையும் டைவர்ட் பண்ணி விடுறதுக்காக தான் பார்க்குறாங்க. இது இந்தியா பூரா கொந்தளிக்கு, இந்தியா பூரா ஒரு பிரச்சனை உருவாகும். அதில் நம்ம குளிர் காய்ந்து கொண்டு நமக்கு வேண்டிய சட்டங்களை நிறைவேற்றி விடலாம் என்கின்ற ஒரு கனவுல தான் இன்றைக்கு இந்த ஒன்றிய அரசாங்கம் இருக்கிறது.
இல்ல நடிகர் விஜய் நீங்க சிடிஎம் சொல்லியிருந்தீங்க, அந்த கருத்து கருத்தை உங்களுக்கு பின்வாங்கலையா? அதே நிலைப்பாடுல என்ன இருக்கீங்களா?
அதே டீமில் அதே கருத்தில் தானே இப்போவும் சொன்னேன், ஸ்லீப்பர் செல்லுன்னு சொல்லியிருக்கேன்ல.
அவர் அம்பேத்கருக்கு எதிராக வந்து கருத்து சொல்லியிருக்காரு.
அதுதாங்க ஸ்லீப்பர் செல் வந்து எப்போவுமே, அதாவது சி டீம்ங்கிறது எப்போவுமே எதுக்கணும்னு இல்லை.
மத்திய அரசுக்கு எதிராக கருத்து
எப்போ எஜமானர்கிட்டேருந்து கன் இன்ஸ்ட்ரக்ஷன் வருதோ எதுக்கணும்னு அப்போ எதிர்ப்பாங்க. மற்ற நேரத்தில் ஆல்ரெடியாக இருந்துக்குவாங்க. அதுபோல் இப்போ இருப்பாங்க.
சார், அதிமுக பொதுக்குழுல திமுக கடுமையாக அதிமுக விமர்சனம் பண்ணாங்க. எதிர்த்தரப்பும் நம்ம வந்து அமைச்சர்களும் வந்து அதிமுக கடுமையாக விமர்சனம் பண்ண பண்ண பண்ணோம். அந்த இந்த நிலையில ஆர் உதயகுமார் வந்து அமைச்சர்கள் வந்து தங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருப்பிடத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக அதிமுக எடப்பாடி பழனிசாமியை ஒருமையில பேசி இழிவுபடுத்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை சொல்றாரு. அதை நம்ம சார்
யாரையும் யாரும் ஒருமையில் பேசணுங்கிற அவசியம் கிடையாது. வார்த்தைகள் வருகின்ற பொழுது அங்கே ஒருமையில் சில வார்த்தைகள் வரத்தான் செய்யும். என்ன அதைத்தானே தவிர வந்து அவரை வந்து ஒருமையில் பேசி அசிங்கப்படுத்தணுங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் வார்த்தைகள் பேசிக்கொண்டிருக்கிற பொழுது சில வார்த்தைகளை ஒருமையில் சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்படும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒருமையான வார்த்தை ஒருமை வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அவங்க பொதுக்குழுங்கிறது வந்து ஒரு திட்டமிட்டு நடத்தின ஒன்று தவிர வேறு ஒன்றும் கிடையாது. எல்லார்ட்டையும் பேசி வச்சுக்கிட்டு திருப்பியும் நாங்கள் ஸ்ட்ராங்கான கூட்டணி அமைப்போம், இருக்கிறவனை போடுறவனை தடுத்து நிறுத்துறதுக்காக என்ன வழியோ அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர்களுடைய ஜம்பம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பலிக்காது.
ஊட்டச்சத்துக்காக மத்திய அரசு வழங்க நிதி எங்கே போகுதுன்னு அண்ணாமலை கேட்கிறாரு.
என்ன
ஊட்டச்சத்துக்காக, குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்துக்காக மத்திய அரசு வழங்குற நிதி எங்கே போகுது?
குழந்தைகளுக்கு போகுது.
இல்ல விமர்சனம் பண்றாரு. இடையில அணுகும் தேவை விநியோகம் பண்ணிருக்காங்க ஸ்கூல்ல.
அதாங்க எல்லா எங்கெங்க எந்தெந்த எந்த நிதியை எதுக்கு செலவு பண்ணணுமோ அதை முறையாக செலவுபடுத்துகிற அரசு தான் தலைவர் தளபதியினுடைய அரசு. குழந்தைகளுக்கு ஒதுக்குற நிதியை நாங்கள் எடுத்துக்க வேண்டிய அவசியமும் எங்களுக்கு கிடையாது. அது ஊட்டச்சத்துக்கு உரிய நிதி, அந்த ஊட்டச்சத்துக்காகத்தான் செலவு செய்யப்படும்.
கள்ளச்சார
அதிமுகவின் எழுச்சியை கண்டு நேரு அமைச்சர் நேரு பயப்படுறாருன்ட்டு தங்க வேலுமணி சொல்றாரு.
எங்கே எழுச்சி இருக்குன்னு கோயில் வேறு அவர் தூங்கிக்கிட்டு இருந்து முழிச்சிருப்பார்னு நினைக்கிறோம்.
அது பொதுக்குழுவில் சொல்றாரு.
அதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எழுச்சி என்பது அங்கே ஒன்றுமே கிடையாது. அதனால் அதை கண்டு நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது.
உச்ச நீதிமன்றம் அந்த கள்ளச்சாராய வழக்குல வந்து சிபிஐ விசாரணைக்கு வந்து தடை விதிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. அடுத்த கட்டமா தமிழ்நாடு அரசு என்ன சார் நடவடிக்கை?
அதாவது இது ஒரு நாலஞ்சு மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட விவகாரங்கிற அடிப்படையில் உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் சொல் சொல்லுது. நாங்கள் என்ன சொன்னோம்னா, அந்த நாலைந்து மாநிலங்கள் ப புதுச்சேரி, ஆந்திரா போன்ற மாநிலங்களோடு நாங்கள் சென்று விசாரித்து இடைக்கால அறிக்கையை தாக்கல் செய்து விட்டோம். எனவே மற்ற மாநிலங்களுக்கு இனிமேல் விசாரணை தேவையில்லை. எனவே தான் சிபிஐ விசாரணை தேவையில்லை என்கின்ற வாதத்தை நாங்கள் வைத்தோம். ஆனால் இது மூன்று நான்கு மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்கின்ற காரணத்தால் அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு மூன்று நான்கு மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருகின்ற பொழுது நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடலாம் என்கிற அதிகாரம் இருக்கிறது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்கள் இன்றைக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். நாங்கள் எடுத்து வைத்த வாதம் நாலஞ்சு மாநிலங்களுடைய விசாரணையை நாங்கள் முடித்து விட்டோம். அதற்கு பிறகு தொடர்ந்து அந்த விசாரணை தேவை என்பது காலதாமதப்படுத்தும் என்பதுதான் எங்களுடைய வாதம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்களும் இருநூறு இடத்துக்கு மேல சொல்றீங்க, அதிமுகவும் ஒரு பலமான மெகா கூட்டணி அமைச்சு நாங்களும் இருநூறு இடத்துக்கு மேல போவோம்னு சொல்றாங்க.
அதாவது இனிமையே அதாவது சீமானு இரநூறு இடம் சொல்லுவார், யார் வேணாலும் க சொல்லுவாங்க இரநூறு இடம்னு.
அப்ப அந்த முப்பத்தி நாலு இடம் யாருக்கு போக போகுது?
நாங்கள் இருநூறு என்பதை இலக்காக வைத்து குறி வைத்து நாங்கள் காயை நகர்த்தி விட்டோம். நாங்கள் சொன்னதை சொல்லி அடிப்பவர்கள், அதில் வெற்றி பெறுபவர்கள். ஆனால் அவங்க இரநூறுன்னு சொல்லிட்டு இரநூறு இடத்துல நிற்கிறாங்களான்னு முதல்ல பார்ப்போம்.
மதுரை மதுரை சிறை மத்திய சிறையில வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வந்து வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க.
எது எது
மத்திய மத்திய சிறை மதுரை வந்து மத்திய சிறையில வந்து ஊழல் நடந்திருக்கிறதா சொல்லி லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. நம்ம ஏற்கனவே நீங்க வந்து இது மாதிரி ஊழல் நடக்கல அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம்.
அது எந்த காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தொன்று நான் அமைச்சராக வர்றதுக்கு முன்னால்.
இல்ல, இது மாதிரி எல்லா மத்திய சிறையிலும் வந்து ஆய்வு பண்றதுக்கு உண்டான நடவடிக்கை நம்ம சொல்லியிருக்கோமா?
சார் எல்லா சிறைகளையும் ஆய்வு பண்ண சொல்கிறோம். அதாவது வந்து இது வந்து சிறைச்சாலைகளுக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய சிறை காவலர்களில் வந்து எல்லாரையும் நாங்கள் வந்து சத்தியவான்கள்னு சொல்ல தயாராக இல்லை. அங்கே இருக்கவங்க சில பேர் ஏதாச்சும் செய்யக்கூடிய தவறுகள் உண்டு. அந்த தவறுகளை உடனடியாக கண்டுபிடித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறோம், சஸ்பெண்ட் செய்கிறோம், மீறி போனால் டிஸ்மிஸ் செய்கின்றோம். இந்த நடவடிக்கைகளை நாங்கள் பட்டியலிட்டு தர தயாராக இருக்கிறோம். எனவே நாங்கள் கண்டுபிடிச்சிடுறோம். கண்டுபிடிக்காமல் விட்டால் தான் எங்கள் மேலே தப்பே தவிர கண்டுபிடித்து கொண்டு இருக்கின்றோம். நீங்கள் சொல்கிற அந்த வழக்கெல்லாம் பழைய வழக்குகள், எங்கள் காலத்து வழக்கல்ல.
சார் நான்
ஆனா அதிமுக
ரெண்டாயிரத்தி
சார் நான் பேசுன பேச்சுக்கு
பொது அதிமுக பொதுக்குழுலன்னு நம்ம திமுக மட்டும் வந்து கண்டனமாகவும் அதே போல பாஜகவை மட்டும் வலியுறுத்துவதாகவும் தெரிவிச்சதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அவங்க வந்து கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொல்லைப்புற வழியாக கெஞ்சுவதற்கான வழியாகத்தான் இதை நாங்கள் பார்க்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல வந்து பல தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் ஏடிஎம்கே டிஎம்கே தான் ரெண்டு இருமுனை போட்டிகள் வந்து கடந்த காலங்களில் இருந்தது. இந்த ட்ரிப்பு வந்து இருமுனை போட்டிகள் இல்லாம நான்கு முனை போட்டி, ஐந்து முனை போட்டி அப்படிங்கிற மாதிரி போறதுனால
அப்படி இல்லை, கடைசியாக பார்த்தா ரெண்டு மூணு போட்டி தான் இருக்கும்.
சார் அஹ், அம்பேத்கர் பிரச்சனையில வந்து அமித்ஷா பேசுனது வந்து காங்கிரஸ் கட்சி திருத்தி வெளியிட்டிருக்கு, அவங்க மேல சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி அமித்ஷா சொல்லியிருக்காரு. இது எப்படி சார்?
அவங்க நடவடிக்கை எடுக்கிற திருத்தி வெளியிட்டதுன்னு சொன்னால் அதை சொல்லிட்டு நடவடிக்கை எடுக்கட்டும், அவங்க கோர்ட்டில் சந்திச்சுக்குவாங்க.
சார், கடந்த இரண்டு மாதத்துக்கு மேலாக அதாவது மக்களோட பிரச்சனை நிறைய இருக்கு, அதை பார்க்காம மத்தியிலையும் சரி மாநில ஆட்சியாளர்களும் சரி வேறு தேவையில்லாம இறந்து போன தலைவர்களை பற்றியே பேசி அரசியல் செய்யறாங்க அப்படின்னு மக்கள் வந்து ரொம்ப கொந்தளிச்சு போயிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இதெல்லாம் நீங்களா கற்பனை பண்ணிக்கிட்டு கேட்குற கேள்வியை தவிர மக்கள் யாரும் கொந்தளிச்சு போய் கேட்கல. இது உங்களுடைய கற்பனை கேள்வி.
சார், கோயம்புத்தூர்ல பயங்கரவாதி பாஷா ஊர்வலத்துக்கு எப்படி சார் கவர்மெண்ட்
பாஷா ஊர்வலம்?
ஊர்வலம் நடந்துச்சு சார்?
ஆமாம்
அனுமதி அனுமதி அனுமதி
அனுமதி எப்படி சார்?
சார், அவர் சிறையிலேருந்து வெளியேற்றிட்டோம் சார். நாங்கள் அவரை வந்து வெளியே வந்து இது பண்ணிட்டாங்க, அவங்கள வந்து விடுதலை செஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் அவருடைய ச சாவுக்கு ஊர்வலம் நடத்தினா அது அவங்க குடும்பத்துக்கு பிரச்சனை. அதை வந்து ஏன் அரசாங்க பிரச்சனையாக பார்க்குறீங்க? அவர் சிறையிலிருந்து இறந்திருந்தார்னா நீங்கள் எங்களை கேட்கணும். சிறையிலிருந்து அவர் விடுதலை செய்யப்பட்டு விட்டால் அதுக்கு பிறகு இறந்திருக்கிறார்.
சார், கொடநாடு வழக்கு விரைவாக முடியாம இருக்கு, அது போலீஸ் தான் காரணம் அப்படின்ற மாதிரி சசிகலா ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
என்ன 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 கொரோனா?
கொடநாடு வழக்கு விரைவா முடிக்காம இருக்கிறதுக்கு திமுக அரசு ஏன் இவ்வளவு நாள் தாமதிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க சசிகலா.
ஆ கொடநாடு வழக்குக்கு வந்து உங்களுக்கு தெரியும், ஒவ்வொருத்தரையும் விசாரிக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். அந்த விசாரணைகளில் வந்து சில காலதாமதங்கள் ஏற்படுதே தவிர நாங்கள் கொடநாடு குற்றவாளிகளை கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம், எங்களுடைய லட்சியம். அதனால் நாங்கள் அதில் வந்து தாமதப்படுத்த வேண்டிய அர எண்ணம் இந்த அரசுக்கு கொஞ்சம் கூட கிடையாது.
இந்த இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் சார், நம்ம வந்து ஏற்கனவே எலெக்ஷன் நேரத்தில் வந்து கொடநாடு வழக்காக இருக்கட்டும், ஆறுமுகசாமி ஆணைய அறிக்கையாக இருக்கட்டும், தூத்துக்குடி துப்பாக்கி சூடாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஆட்சிக்கு வந்த உடனே நாங்கள் வந்து நடவடிக்கை எடுப்போம், எடப்பாடி பழனிசாமி உள்ள போறது உறுதி எல்லாமே வந்து பிரச்சாரம் மேற்கொண்டோம்.
வேங்க வயலாக இருக்கட்டும்.
ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு நாலு வருஷம் ஆச்சு, அந்த வழக்கு எந்த வழக்குமே ஆறுமுகசாமி ஆணையம் அறிக்கை தாக்கல் பண்ணிட்டாங்க, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு அறிக்கை தாக்கல் பண்ணிட்டாங்க.
சார், ஆறுமுகசாமி அறிக்கையில் வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிந்து தான் நடந்தது. அவர் சொல்லுவது பொய். ஒரு முதலமைச்சராக இருந்து கொண்டு அவர் சொல்லுவது பொய் என்று சொல்லி அந்த அறிக்கையில் இருக்குது. அப்போ குருவிகளை சுடுவதை போல் சுட்டதுக்கு காரணம் இவர்தான் என்பது அங்கே உண்மை உண்மையாகிறது. ஒவ்வொரு நிமிடமும் என்ன நடந்தது என்பது முதலமைச்சருக்கு தெரிவிக்கப்பட்டது என்று அதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவர் டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிறது பொய் என்று அந்த அறிக்கை மூலமாக தெரிவிக்கப்பட்டு விட்டது. அதே போல் கொடநாடு வழக்கில் இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து சாட்சியங்களுடைய அடிப்படையில் தான் குற்றவாளிகளை சேர்க்க முடியுமே தவிர நீதிமன்றத்துக்கு சாட்சியம்தான் தேவை, ரெக்கார்டு எவிடன்ஸ் தான் தேவை. அந்த ரெக்கார்டு எவிடன்ஸுக்கு நாங்கள் கொண்டு போய் நிச்சயமாக அவர் மீது எங்களுக்கு ஆதாரபூர்வமான ரெக்கார்டுகள் கிடைக்கிற பொழுது அவர் மீது நிச்சயமாக வழக்கு தொடருவோம்.
சார், வேங்கைவயல் வேங்கைவயல் வழக்குல அரசியல் அழுத்தம் காரணமாக தான் குற்றவாளியை சொல்லல அப்படிங்கிற மாதிரி
தமிழகத்துல அஞ்சு
சார், அரசியல் அழுத்தம் நீங்கள் தான் சொல்லுங்கள், என்ன அழுத்தம், யார் அழுத்தம் கொடுக்குறா?
சொல்றாங்க.
இல்லை சார், அரசாங்கம் நினச்சா வேகமாக அந்த கேஸை முடிச்சிருக்கலாம்ல.
நாங்கள் இங்கே தான் இருக்கோம். ஆ
அரசாங்கம் நினச்சா வேகமாக அந்த வழக்கு முடிச்சிருக்கலாம்ல.
வேங்க வயல் இன்னும் குற்றவாளியே கண்டுபிடிக்கல, அப்புறம் எப்படி வழக்க முடிக்க முடியும்?
எப்போ சார் கண்டுபிடிப்பீங்க?
அது டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்த்தோம், அது யாருடைய இதுவும் பொருந்தலை. இனிமேல் இந்த ஊருக்கு பூரா டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க வேண்டியதான்.
சார், போலீஸ் தரப்புல இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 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 ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடியே முடிச்சிட்டோம், இந்த வாரத்திலே சொல்லிடுவாங்க குற்றவாளின்னு சொல்லுவாங்க அப்படின்னு இந்த அளவுக்கு வந்த கேஸை வேற யாரும், அதாவது கூட்டணி கட்சியோட அழுத்தத்துல இந்த இது வந்து அறிவிக்க விடாம பண்ணியிருக்கதா பொதுவா எல்லாருக்கும் அந்த ஒரு கருத்து இருக்கு சார்.
சார், கூட்டணி கட்சி இதில் அழுத்தம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா யார் குற்றவாளின்னு தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்பது நாட்டுக்கு தேவை. ஏன்னா அந்த அந்த சம்பவத்துக்கு யார் கா காரணமானவர் என்பது தெரிஞ்சு கொள்ள எந்த கட்சியும் அந்த குற்றவாளியை காப்பாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது.
தமிழகத்துல ஐந்து முனை போட்டி ஏற்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி தான் அமையும் சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
சார், அவருடைய விருப்பம் கூட்டணி ஆட்சி. நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் இரநூறுக்கு வெற்றி பெற்று தனித்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எங்களுடைய இந்தியா கூட்டணி கட்சி தோழர்களுடைய ஆதரவோடு தனித்து திமுக ஆட்சி அமையும்.
போட்டியெல்லாம் அஞ்சு முனை போட்டியெல்லாம் இல்லை,
சார், ஜாப்
ஆ ஐந்து முனை போட்டியெல்லாம் வராது, கடைசியாக ரெண்டு முனை போட்டி தான் இருக்கும்.
ஐந்து முனை போட்டியெல்லாம் இல்லை.
சார் ஜாஃபர் சாதிக் வழக்குல தமிழ்நாடு பா அவர் வந்து தமிழ்நாடு பாடநூல் கழகத்துக்கு வந்து ஒரு அமௌண்ட் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து
யாரு யாரு
ஜாபர் சாதிக்
ஜாபர் சாதிக் போதைப்பொருள் கடத்தல் வழக்குல கைது செய்யப்பட்டுள்ள ஜாபர் சாதிக்கோட பதிவுல தமிழ்நாடு அரசோட பாட தமிழ்நாடு பாடநூல் நிறுவனம் வந்து அவர்கிட்ட காசு வாங்கி பல்வேறு இதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர்
இல்லைங்க, அவர் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு நிறுவனத்தை வந்து இது பண்ணியிருக்காங்களே தவிர அவர் வந்து ஃபண்டு எதுவும் கொடுத்ததா இல்லை.
ஒப்பந்தம் ஒப்பந்தம்
தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்துக்கு அவர் எதுவும் பண உதவி செய்யலை.
அந்த அந்த நிறுவனம் வந்து அவருக்கு சொந்தமான நிறுவனம் அப்படிங்கிற சொல்றாங்க.
எது
அந்த நிறுவனம் வந்து யாருக்கு வந்து
அவர் நண்பருடைய நிறுவனம், அதுக்கு எதுவும் காசு கொடுத்துருக்கா, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. அதில் வந்து ஒன்றும் குத்தம் அச்சடிக்கலையா?
ரெண்டு மணி
வேல்முருகன் தொடர்ந்து வந்து இப்ப அமைச்சர்களை விமர்சிப்பதில்ல, அவங்களுக்கு உரிய புரோட்டோகால்.
இரண்டு மணி
என்னென்ன வேல்முருகன்
தமிழக வாழ்வுரிமை கட்சி
அடுத்த ஆத அடுத்த ஆதவ் அர்ஜுனாவா நம்ம வந்து வேல்முருகனை பார்க்கலாமா சார்?
ஏன் வேல்முருகன் அப்படி பார்க்குறீங்க?
வேல்முருகன் வந்து கடந்த ஒரு வார காலமா தமிழ்நாடு அரசு வந்து கடுமையா வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு. கூட்டணி போய் கூட்டணியே போனாலும் பரவாயில்ல ஒரு ஒரு கருத்தை வந்து சொல்றாரு அவரு.
அதெல்லாம் சொன்னாலும் அவர் எங்களுடைய கூட்டணியில் நீடிப்பார், அப்படிலாம் போயிட மாட்டார். பார்ப்போம்.
இல்ல, சட்டசபையில கேள்வி இருக்கும்போது மூத்த அமைச்சர் வந்து நக்கலா பதில் சொல்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மனவேதனையோட பேசியிருக்காரு.
நக்கலா அவருக்கு யாருமே பதில் சொல்ல முடியாது. அது தெரியுமா? வேல்முருகன்ட்ட போய் நக்கலா பதில் சொல்ல முடியாது.
இல்ல, ரொம்ப ஆதங்கமா பேசுறாருண்ணே. ஒரு முதலமைச்சரை சந்திக்க முடியல, என் தொகுதிக்கு வர அமைச்சர் கூட சொல்லாம வர்றாங்க அப்படின்னு ரொம்ப ஆதங்க வேதனைப்படுறாரு. சட்டமன்ற சட்டப்பேரவையில பேச
முதலமைச்சர் அவர் பார்க்குற போதெல்லாம் சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. முதலமைச்சர் அவர் சந்திக்க முடியலன்னு சொல்கிற குற்றச்சாட்டை நான் ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
பேரவையில பேச நேரம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அஞ்சு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் கொடுக்குறாங்க.
சார், பேரவையில் வந்து அவர் திமுக உறுப்பினராக இருக்கிற போது திமுகவில் இருக்க எல்லாருக்குமே சார் டைம் கொடுக்கணும். அதனால அவர் இருந்தாலும் கூட ஒரு தனி கட்சியினுடைய தலைவராக இருக்கிற காரணத்தால் எல்லாவற்றுக்கும் அவருக்கு வாய்ப்பு கொடுக்குறோம். அவர் திரா உதயசூரியன் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றவர். அதனால் அவர் ஈஸ்வரன் எல்லாமே நாங்கள் ஒன்றா தான் நடத்துகிறோம். எங்களுடைய உறுப்பினர் தான் அவங்க. இருந்தாலும் அவங்களுக்கு டைம் நாங்கள் எல்லாத்துலேயும் எல்லா விவாதத்துலேயும் அவருக்கு நேரம் கொடுக்குறோம், அவருக்கு அதிகமான டைம் கொடுக்குறோம்.
சார், நூறு நாள் ஆட்சிக்கு வந்தா நூறு நாள்
சார் கடந்த ஆண்டு சார் கடந்த
சார், உள்ளாட்சியில் பதவி காலம் வர ஜனவரி அஞ்சோட முடியுது சார்.
சட்டசபை நடத்தும்னு சொன்னாங்க.
தேர்தல் நடக்குமா சார்? தொடர்ந்து அதுக்கான ஆயத்த நடவடிக்கைகள் வந்து தமிழகம் தொடங்குங்க.
ஆயத்த நடவடிக்கை தொடர்ந்து எடுத்துக்கொண்டே இருப்போம்.
சார் கடந்த ஆண்டு உதயநிதி ஸ்டாலின் சார் வந்து சொல்லியிருந்தாரு, அதாவது கிறிஸ்துமஸ்ல நான் வந்து ஒரு கிறிஸ்தவன் சொல்லியிருந்தாரு. அதை வந்து பல சங்கிகளுக்கு வைத்தறிச்சல் ஆயிடுச்சு. இப்பவும் சொல்றேன், நேற்று சொல்லியிருக்காரு, இப்பவும் சொல்றேன், நான் வந்து ஒரு கிறிஸ்தவன் தான் சொல்லியிருக்காரு.
இல்லை, நான் கிறிஸ்தவர்களோடு இருக்கும்போது கிறிஸ்தவன், இஸ்லாமியர்களோடு இருக்கக்கூடிய போது இஸ்லாமியர், இந்துக்களோடு இருக்கக்கூடிய போது இந்துக்கள். எனவே நான் எனக்கு எல்லாருக்கும் பொதுவானவன் நான் தான் அவர் சொல்லியிருக்காரு.
இல்ல, சங்கிகளுக்கு வைத்தறிச்சலா இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
நீங்கள் முத வார்த்தையை மட்டும் பார்க்குறீங்க, ஃபுல்லாக படிச்சு பாருங்க.
அதேதான் சார் அமித்ஷாவும் சொல்றாரு.
அமித்ஷா சொன்னதில் மொதல் வார்த்தையில் வந்து ஃபுல்லாக குற்றச்சாட்டு சொல்லிட்டார்.
ஏழு தான் சொல்றாரு.